அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி இரண்டு, புத்தகம் ஒன்று. சுருக்க உரை ரெ விஜயலெட்சுமி.
அன்பின் வணக்கம். நான் உங்கள் re Vijayalakshmi. War and peace, அதாவது போரும் அமைதியும் அல்லது போரும் வாழ்வும், இந்த புத்தகத்தை தொடர்ந்து நம்ம வந்து ஆடியோ புத்தகமாக நான் வாசிக்க நீங்கள் கேட்டுட்ருக்கிறீங்க. இதில் முதல் பகுதி முடிச்சிட்டோம். தமிழில் வந்து மூன்று பகுதிகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் முதல் பகுதியில் ஐந்து புத்தகங்கள், அதை முடிச்சிட்டோம். இப்போ இரண்டாவது பகுதியோடைய முதல் புத்தகத்துக்கு வந்திருக்கிறோம். அதுவும் முழுக்க நீங்கள் கேட்டுட்டீங்க. ஒரு சின்ன சம்மரி நான் கொடுக்குறேன். இது முழுக்கவே வந்து ஆண்ட்ரூவோடைய கதை அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சமாக பியர் இருப்பார், மற்றபடி ஆண்ட்ரூ தான் இதில் மெயினாக. ஆண்ட்ரூ நட்டாஷாவோட கதை தான் இதில் முழுக்க இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து ஆண்ட்ரூ இப்போ கதையை நான் எடுத்தோன்னே சொல்கிறேன். மொத்தமே இருபத்தாறு அத்தியாயங்களில் நம்ம இதுக்கு முன்னாடி பியர் வந்து இந்த ஃப்ரீமேசனில் சேர்ந்தப்ப சில வித்தியாசமான விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. அதை வந்து ஆண்ட்ரூ கூட பேசினார், செயல்முறைப்படுத்த முயற்சி பண்ணார் அப்படிலாம் சொன்னோம் இல்லைங்களா. அது ஒரு புறம் இருக்க, அப்பொழுதெல்லாம் மறுத்து பேசிய ஆண்ட்ரூ இப்போ வந்து தனிமையில் இருக்கார். மனைவி இறந்துட்டாங்க, அந்த வீட்டில் இருக்க முடியலை, அந்த பால்ட் ஹில்ஸில் அவரால் இருக்க முடியல. அப்பா கோவமாக இருக்கார், தங்கச்சி குழந்தை இருக்கான், மனைவி இறந்த அந்த ஒரு இடத்துல இருக்க முடியாமல் ரயாஜான் அப்படின்ற ஒரு எஸ்டேட்டுக்கு போகிறார். அது யார் இருந்ததுன்னா அவருக்கு மகன் இருக்காங்க இல்லையா, நிக்கலஸ். அவருடைய அப்பா பேரும் நிக்கலஸ், மகன் பேரும் நிக்கலஸ் இல்லை. அந்த குட்டி நிக்கலஸ்க்கு சொந்தமான பாத்தியப்பட்ட எஸ்டேட் தான் அந்த ரயாஜான். அங்கே போய் இருந்து பியர் பேசின விஷயங்களை வந்து செயல்முறைப்படுத்த அவர் முயற்சி பண்ணுறார். இந்த அடிமைகளுக்கு விடுதலை கொடுக்கறது, அது அந்த அளவுக்கு முழுமையாக செய்யலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து செயல்முறைப்படுத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறாரு. அதன் மூலமாக அவரோட பெயர் வந்து நிறைய பேருக்கு போகுது. அப்போ தனியாக இருக்கும்போது சும்மா இருக்காமல் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம ஏன் இதை பற்றின புத்தகம் எழுதக்கூடாது, எதை பற்றின இந்த ரெண்டு படையெடுப்பு நடந்ததில்ல நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி புத்தகத்தில், இதுக்கு முன்னாடி பகுதியில் பார்த்தோம் அந்த அஞ்சு புத்தகத்துலேயே அந்த படையெடுப்புகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதுகிறார். அப்படி எழுதும்போது அவருக்கு தோணுது, இராணுவ திட்டங்களை மாற்றி அமைக்கக்கூடிய சில திட்டங்களை வந்து நம்ம முன்மொழியலான். அதற்காகவும் எழுதுகிறாரு. அதை சக்கரவர்த்திக்கு அனுப்புகிறாரு. அதற்காக சந்திப்புகளுக்காக அவர் அங்கிருந்து கிளம்புறார். அப்படி கிளம்பும் பொழுது அவருடைய அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதாம் வருடம் அவர் ஒரு காடு வழியாக போகிறாரு. அப்போ வந்து ஒரு ஓக் மரத்தை பார்க்குறார். அந்த ஓக் மரத்தை பார்க்கும்பொழுதுக்கு அவருக்கு என்ன தோணுதுன்னா, மற்றதெல்லாம் செழுமையாக அழகாக இருக்கிறதாகவும் அந்த ஓக் மரம் மட்டும் தன்னோட வாழ்க்கையில் எல்லாமே இழந்திருக்கிற மாதிரி. ஏன்னா எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பொருளை பார்க்கும் பொழுது அந்த பொருள் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா நம் வாழ்க்கை தான் தெரியும். அதுதான் அடிப்படை. அதனால தான் பாசிட்டிவாக இருக்கவங்களோட லைஃப் பாசிட்டிவாகவே இருக்கும். நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நெகட்டிவாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான். ரிவர்ஸ் சைக்காலஜி தான் அது. இப்போ இவருக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக அவருக்கு தோணுது, இவ்வளோ உயர்ந்திருந்தாலும் அதுக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. இந்த நினப்போடு அவர் போகும்பொழுது ஆட்ராட்னோ அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறார். அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பதாம் வருஷம் ஆட்ராட்னோவில் இந்த ரஸ்டோவ்கள் குடும்பம் முழுக்க இருக்காங்க. யார்? இலியா ரஸ்டோவ் இருக்காங்க, கோமகன் ரஸ்டோவ். அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தைங்க இருந்தாங்க. நிக்கலஸ் இங்கேருந்து கூட போருக்கு போன, இங்கே ஒரு நிக்கலஸ் இருக்கார், அவர் தான் போர்க்களத்தில் இருக்கார். அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இங்கே மூன்று பெண்கள் இருக்காங்க இல்லையா, சோனியா, வெரா, பிறகு வந்துட்டு நட்டாஷா. இந்த நட்டாஷாவுடைய குழந்தைத்தனம் வந்து போகிற வழியில் அந்த வீட்டுக்கு போகிறார், அவங்க குடும்பத்தை பார்க்க போகிறாரு. அப்போ அந்த நட்டாஷாவுடைய குழந்தைத்தனம் குடும்பத்தனம்லாம் அவர் என்னமோ செய்யுது. அது குறிப்பிட்டு இதுதான் அப்படின்னு அவர் சொல்லலை, ஆனால் அவரை என்னவோ செய்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்து அப்புறம் மறுநாள் பெண்கள் யார்கிட்டையும் சொல்லாமல், சீமாட்டிகள்கிட்ட சொல்லாமல் உடனடியாக கிளம்பி என்ன பண்ணுறாரு, ஸ்பெரான்ஸ்கி அப்படின்ற யுத்த மந்திரியை பார்க்க போகிறார். ஏன்னா சக்கரவர்த்தி அவருக்கு அவர் அந்த இராணுவ திட்டங்கள் எழுதுனதுனால யுத்த மந்திரியை பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அவர் ராஜதந்திரியும் கூட. அவரை பார்க்க போகும்போது அவர் அந்த அலுவலகத்தில் அவரை பார்க்கும் பொழுது இந்த நிக்கலஸ்க்கு சக்கரவர்த்தியை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு பக்தி உணர்ச்சி ஏற்பட்டுச்சுல, அதோடு சேர்ந்து ஒரு பெரிய ஒரு இமோஷனலான ஒரு பாண்டிங் ஏற்பட்டுச்சுல. அந்த மாதிரி இவருக்கு இவரை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட மனுஷன் இவர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிச்சி போகுது இந்த அஃபிஷியலாக அவரை பார்க்கும் பொழுது. அதற்கு பிறகு அவரோட சந்திப்பெல்லாம் நடக்குது. இவர் என்ன இவரை வந்து ஸ்பெரான்ஸ்கி ரொம்ப மதிக்கிறார். ரொம்ப புத்திசாலின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பெரான்ஸ்கி இளவரசர் ஆண்ட்ரூவை மதிக்கிறாரு. அது அவருக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது ஆண்ட்ரூவுக்கு. அதுக்கப்புறம் சட்ட விதிகள் கமிட்டியில் ஆண்ட்ரூவுக்கு ஒரு இடமும் கொடுத்தாரு. அதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்றாரு, ஆனால் அவருக்கு ஒரு இடம் கொடுக்கப்படுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் பியர் பக்கம் போகலாம். பியர் வந்து ஃப்ரீமேசன் அந்த டீமுக்குள்ளே இருக்கார்ல, அங்கே நிறையா நடக்குது. அவரால் அதை சந்தோஷமாக இருக்காரா இல்லையான்னு அவராலே சொல்ல முடியாத மறுபடியும் அதே குழப்பத்தில் தான் சுற்றிட்டு இருக்கிறாரு. இவரோட ம மனைவி ஹெலனை வந்து மன்னிக்கணும். ஏன்னா வந்து ஃப்ரீமேசன் சங்கத்தில் என்ன சொல்லுது, எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கணும், எல்லாரையும் மன்னிக்கணும்னா அப்போ மனைவியை மன்னிக்கணும் தானே. அதனால ஹெலனை மன்னிக்கிறார். திரும்ப வந்து ஹெலன் சேர்ந்துடுறாங்க, பியரும் ஹெலனும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இப்போ உயர் வட்டாரங்களில் ஹெலனுக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதை என்பது வேறு மாதிரியாக இருக்கிறது. அப்போ இவருக்கு அதை நினச்சி பெருமைப்படுறதா இல்லை வருத்தப்படுறதானே தெரியல. வருத்தப்பட்டால் இவர் ஐயோ நான் பாவம் பண்ணுறேன்னு நினச்சிக்கிறாரு, பெருமைப்படுறதுக்கு முடியல. ஆனால் அந்த வட்டாரங்களோடு அவரும் சேர்ந்து தன்னால் முடிந்த அளவு அவர் உள்ளேயே அந்த இதுக்குள்ளே இருக்கிறார். இப்போது இது இதெல்லாம் தாங்க முடியாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டைரி எழுத ஆரம்பி தினக்குறிப்புகள் எழுத ஆரம்பிக்கிறாரு. அதில் அவருடைய உள்ளத்தில் உண்மையாகவே எவ்வளோ பெரிய குழப்பம் இருக்குது, முன்னும் பின்னுமா எப்படி பேசுகிறாருங்கிறதெல்லாம் அந்த தினக்குறிப்புகள் படிக்கும் பொழுது நமக்கு தெளிவாக தெரியும். இங்கே நிறுத்திட்டு அப்படியே அந்த நட்டாஷா போரிஸ், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், முதல் புத்தகத்திலே படிச்சிருப்போம். போரிஸ் நட்டாஷாக்குள்ளே ஒரு காதல் இருந்தது போல. சோனியா நிக்கலஸ், போரிஸ் நட்டாஷா அப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். போரிஸ்ன்றது ஆனாவுடைய பையன், அவரும் போர்க்களத்தில் பார்த்துருக்குறோம். அவர் திரும்பி வரும்பொழுது இப்போல்லாம் வந்து நட்டாஷா மேலே அப்படிலாம் இருக்காதுன்னு நினச்சிட்டு வந்தவர் இப்போ நட்டாஷா இளம் பெண்ணாக இருக்கும் பொழுது மறுபடியும் அவருக்கு அதை போன்ற எண்ணங்கள் தோன்றுது. நட்டாஷாவுக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் நிச்சயமாக போரிஸ் வந்து நட்டாஷாவை திருமணம் செய்து கொள்ள போவதில்லை. ஏன்னா அவர் ஒரு பணக்கார பொண்ணு, அவருடைய வயசுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணிப்பார் அப்படிங்கிறத வந்து அவங்க அம்மா தெளிவுபடுத்துகிறாங்க. நட்டாஷாவுக்கும் இல்லை இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு, பேசுறதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் இது காதல் இல்லை, அப்படிங்கிறத நட்டாஷாவும் தெளிவாக சொல்லிடுறாங்க. ஸோ நட்டாஷா வந்து சின்ன பொண்ணு, முன்னும் பின்னுமா முன்னும் பின்னுமா அவங்களுடைய வாழ்க்கையில் முடி இதே பியர் வந்து ஒரு முதுமை அடைந்த ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு மனிதர் குழம்புவதற்கும் நட்டாஷா ஒரு சிறு பெண் குழம்புவதற்குமான அந்த அழகான அந்த வித்தியாசத்தை இந்த புத்தகத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த சிறு பெண் குழம்பலாம், வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கலை, எதுக்குள்ளேயே அவள் குதிச்சிடல, அவளுக்கு எல்லா வகையான உரிமைகளும் உண்டு, முன்னும் போக பின்னும் வர, இடது வலது மேல் கீழேன்னு எல்லா பக்கமும் அவள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் பியர் அதை செய்வதற்கான காலகட்டத்தை கடந்த பிறகும் அதை செஞ்சிட்ருக்கிறார். அதனால தான் இந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் குழப்பத்தில் இருக்கும் பொழுது நட்டாஷாவின் குழப்பத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள புரிந்து கொள்ள முடியும். பியரின் குழப்பத்திற்குள் நம்மால் என்ன சொல்கிறது, நம்மளால் அதை வந்து ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான அதை ரொம்ப அழகாக வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருப்பார் leo tolstoy. இப்போ இதற்கு நடுவில் இந்த பக்கம் நம்ம வந்து முன்னாடி பார்த்த பெர்க்கு நம்ம போர்க்களங்களில் பார்த்துருக்கோம், நல்லா ஞாபகம் இல்லைன்னா முதல் பகுதியில் போய் பாருங்கள். பெர்க் வந்து என்ன பண்ணுறாருன்னா வெராவை திருமணம் செய்து கொள்ள கேட்கிறார். இந்த மூன்று பெண்கள் இருக்கிறாங்களா ரஸ்டோ குடும்பத்தில். கேட்கும் பொழுது நிறைய வரதட்சணை கேட்குறாரு. அவரால் கொடுக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே வந்து நிக்கலஸ் ஒரு தடவை தோற்று போய் பெரிய பணம்லாம் போச்சுல. இப்போ அதே மாதிரி ஒரு பெரிய பணமாக அவர் கேட்குறார். அந்த காலத்தில் எண்ணூறுகளில் ரஷ்ய நாட்டில் வரதட்சணை பிரச்சனையும் டௌரி கொடுமையும் இருந்திருக்குன்னு படிக்கும் பொழுது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம், காலங்காலம் இப்போ தான் இதெல்லாம் இல்லை, காலங்காலமாக இருந்து இப்போ தான் நம்ம கொஞ்சமாக அதை சால்வ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, நான் பத்திரம் எழுதி தரேன்றார் அப்பா. இல்லை இல்லை நான் கொஞ்சம் வேணால் பத்திரம் எழுதி கொடுங்க, மீதி பணமாக வேணுன்றாங்க. ஸோ இந்த வெரா பெர்க்கு வந்து பணத்திற்காக க திருமணம் செய்து கொள்கிறார் வெராவை. அதே சமயத்தில் அவங்க ஒற்றுமையாக இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத ஒரு குழப்பமான தம்பதி. இவருடைய எண்ணங்கள் என்பது கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் இருக்குது, அந்த அம்மாவுடைய எண்ணங்கள் இந்த பக்கம் இருக்குது. ஆனாலும் அவங்க பொதுவில் ஒரு கணவன் மனைவியாக எல்லோருக்கும் முன்னிலையில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத அதை ஒரு இருபதாவது அத்தியாயம் நினைக்கிறேன். ஆமாம், இருபதாவது அத்தியாயத்தில் ஒரு டின்னர் கொடுக்குறப்ப அதில் தெரிய வரும். அந்த டின்னர் கூட அந்த டின்னரை திரும்ப திரும்ப ஒரு விஷயம் leo tolstoy சொல்லியிருப்பார். எல்லா விருந்துகளிலும் நடந்ததைப் போல, எல்லா கச்சேரிகளிலும் நடந்ததைப் போல, எல்லா டின்னரிலும் நடந்தது, இது திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பார். அதாவது என்னன்னா, பெர்க் வந்து எல்லாரையும் போல வாழ ஆசைப்படுகிறார். அவர் தன்னுடைய சந்தோஷத்திற்காக செய்யலை, தன்னோட சந்தோஷத்திற்காக தான் செய்கிறார். ஆனால் காப்பி கேட்டுன்னு சொல்லுவோம்ல, இது மாதிரி இருந்தால் இவங்கள மாதிரி நடப்பாங்க, இப்படி நடந்துக்கணும், இங்கேனா இந்த கச்சேரி வைக்கணும், இங்கேனா இந்த டான்ஸ் ஆடணும், இங்கேனா இந்த பாட்டை போடணும்னு, இந்த ஷூ போடணும், இந்த சட்டை போடணும், இந்த மாதிரி எல்லாமே பிளான்டாக ஒருத்தரை பார்த்து பார்த்து செய்யும் மனிதராக, அப்படி செய்தால்தான் சமுதாயத்தில் தான் மதிக்கப்படுவோம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இதை எவ்வளோ அழகாக leo tolstoy சொல்லாமல் சொல்லியிருப்பார். யார் ஒருவர் இன்னொருவரை பார்த்து அப்படியே செய்ய வேண்டும், அது ஒருத்தர் இல்லை, எல்லாரும் இவங்க இப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, அவங்க அப்படி செய்கிறாங்கன்னு யாரெல்லாம் பார்த்து ஒருவர் காப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாரோ தன்னோட வாழ்க்கையில் அவருக்கு என்ன பிரச்சனை, தாம் சரியாக இல்லை அப்படிங்கிறது தான். அதையும் leo tolstoy இந்த விஷயத்தை சொல்ல மாட்டார், அதாவது ரிசல்ட்டை சொல்ல மாட்டார், பூடகமாக விஷயங்களை மட்டும் சொல்லுவார். அதுலேருந்து நம்ம ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கலாம் இந்த வெரா வெரா பெர்க்கோடைய குடும்ப வாழ்க்கையிலேருந்து.
பிறகு வந்து இப்போது இந்த இடத்துல இந்த ஸ்பெரான்ஸ்கி மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வந்து அறிமுகமாகறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும். இந்த நட்டாஷாவை பார்த்துட்டு திரும்பி போகிறார் யார், நம்மளுடைய ஆண்ட்ரூ. திரும்பி போகும் பொழுது அதே ஓக் மரம் வேறு மாதிரி இருக்குங்க. அதுக்கு தான் அந்த ஓக் மர கதையை சொன்னேன். செல்லும் பொழுது தன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, மனைவி இறந்து விட்டால் நான் ஒரு புத்தகம் எழுதுகிறேன், குழந்தை இருக்கிறான், வாழ்க்கையே இல்லை, என்னோடய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மனநிலையில் அதே ஓக் மரத்தை பார்க்கும்போது அவர் என்ன நினச்சாரு, ஒரு இளமையான ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெண்மணியை பார்த்த பிறகு அதே ஓக் மரம் அவருக்கு என்ன சொல்லுதுன்னு நீங்கள் அதை கேட்டிங்கன்னா வாழ்க்கைன்றது அவ்வளோதாங்க. நாம் நினைப்பது எதுவோ அதுதான் வெளியில் வெளியில் இருக்கிறது, வெளியில் இருப்பது எதுவோ அதையே தான் நாம் உள்ளே நினைத்து கொள்கிறோம். ஸோ இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கேருந்தோலாம் வர முடியாது. ஹாப்பினஸ் is a choice அப்படின்னா நம்ம தான் அந்த சாய்ஸை விட்டு விட்டு கொடுக்குறோம் ஆப்ஷனில் அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக ஒரு தத்துவார்த்தமாக வந்து உள்ளே வந்து leo tolstoy வச்சுருப்பார். இப்போது இந்த ஸ்பெரான்ஸ்கி மாதிரி அடுத்து இந்த புத்தகத்தில் அறிமுகமாகக்கூடிய அடுத்த ஒரு கேரக்டர் ஃபெரோன்ஸ்கியா அப்படின்ற கேரக்டர். இவங்க யாருன்னா சக்கரவர்த்தினி, கோமகள் சக்கரவர்த்தினியோடைய தோழி. அவங்க ரஸ்டோவ் குடும்பத்தோட ஒரு பழக்கம் வரும் பொழுது ஒரு பெரிய நடன அரங்கத்திற்கு கூட்டு போகிறாங்க. அந்த நடனத்துக்கு நட்டாஷா கிளம்புறதெல்லாம் பயங்கர அலும்பாக இருக்கும். எல்லாரும் இப்படி கிளம்புங்க அப்படி கிளம்புங்கன்னு சொல்லி அவளும் பயங்கரமாக கிளம்பி அந்த டைமிங்க்கு போனால் அங்கே அவளை யாருமே கூப்பிட மாட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருப்பார். அந்த பொண்ணு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா குட்டி பொண்ணு தான். அதை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அதுக்கு முன்னாடி ஹெலன் ஆடுவாங்க, பியரோட மனைவி. அப்போ எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக, ஏன் அவளுடைய வயசு வயசு என்ன, அவளுடைய உடல் எப்படி இருக்கும், இந்த பொண்ணோட வயசு என்ன, அவளோட உடல் எப்படி இருக்குன்றதெல்லாம் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஏன் ஒரு நடன அரங்கத்தில் இன்னும் யாரும் வந்து நட்டாஷாவை கூப்பிடலன்னு. அப்போ பியர் வந்து ஆண்ட்ரூ மறுபடியும் ரொம்ப காலத்திற்கு பிறகு எப்பயோ சந்திச்சு அந்த ஃப்ரீமேசன் பற்றி பேசினாங்கல்ல, அதன் பிறகு மறுபடியும் பியரும் ஆண்ட்ரூவும் சந்திக்கிறாங்க. பியர் வந்து ஆண்ட்ரூ கிட்ட சொல்கிறார், நீங்கள் அவளை கூப்பிடலாமே. அப்போ தான் பார்க்குறாரு ஆண்ட்ரூ அது நட்டாஷானே. அந்த அலங்காரத்துலேயும் அந்த இடத்துலையும் அவர் நட்டாஷாவை எதிர்பார்க்கல. பிறகு ஆண்ட்ரூ போய் கேட்குறாரு, அவங்க ஆடுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. எல்லார் கூடயும் ஆட ஆட அந்த பொண்ணோட மகிழ்ச்சியை பார்க்க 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 இவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இன்னும் இந்த பூமியில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பொழுது மறுபடியும் ஆண்ட்ரூக்கு என்ன தோண ஆரம்பிக்குதுன்னா, எதுக்கு இந்த புத்தகம் எழுதுகிறோம், எதுக்கு இந்த இராணுவ திட்டம் அப்படின்னு ஸ்பெரான்ஸ்கி அடுத்து வீட்டில் பார்க்குறது என்ன பெரிய ஸ்பெரான்ஸ்கி எப்படி இமோஷனாக பார்த்தாரு. அந்த அதை ரொம்ப அழகாக இந்த ஆண்ட்ரூ கதாபாத்திரத்தை வச்சு இந்த புத்தகத்தையே வந்து இந்த மொத்த இந்த இருபத்தாறு அத்தியாயமும் ஆண்ட்ரூவை வந்து நம்ம மைய புள்ளியாக வச்சுக்கிட்டு பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த புத்தகம். இப்போ இது இவ்வளோதானா அப்படின்னு அவருக்கு தோணிடுது. இப்போ என்ன ஆகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இனி இந்த புக்கு எழுதுறது இதெல்லாம் வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டு அதை விட்டுடுறார். எதை இந்த எழுதுறது, ஸ்பெரான்ஸ்கியை பார்க்குறது, இராணுவ திட்டத்தை மாற்றி அமைக்கிறதெல்லாம் விட்டுட்டு நட்டாஷாவின் மேல் அவருக்கு ஒரு பிரியம் ஏற்படுகிறது. அதே மாதிரி நட்டாஷாவுக்கும் மற்றவங்கள்ட்ட இருந்த பிரியத்தை விட ஆண்ட்ரூ கிட்ட இருக்க பிரியம் வேற மாதிரி அவளுக்கும் முதல் முதலாக தோண ஆரம்பிக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, ஆண்ட்ரூ நேராக போய் பியர்கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணுறாரு. பியருக்கு ஒரு பக்கம் முழு சந்தோஷம், ஒரு பக்கம் முழு வருத்தம். அது ஏன் அவருக்கே, அதான் அவர் எப்பயுமே அப்படி தானே, அவரால் எது ஏன் இப்படி நடக்குதுன்னு எனக்குமே சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, துக்கமாகவும் இருக்குது. ஒரு வேளை இப்படி இருக்கலான்னு லியோ வந்து அந்த இடத்துல சொல்கிறார். என்ன சொல்ல வர்றாரு, ஆண்ட்ரூவோட வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது, அதோடைய சந்தோஷமும் தன்னுடைய வாழ்க்கை முடிவை நோக்கி போகிறதுன்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா நான் அதுதான் உண்மை. ஹெலன் இருக்கிறது, ஹெலன் இப்படிலாம் இருக்கிறது அவருக்கு சந்தோஷமாக இருக்கா இல்லையா, சந்தோஷமாக இருக்கா இல்லையான்னு குழம்புறாருல. ஆனால் தன்னுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னு நினைக்கிறார்ல, அப்போ அவர் சந்தோஷமாக இல்லை. அதை அவரால் அவர்கிட்டயே வந்து சொல்லிக்க முடியல அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல leo tolstoy சொல்கிற ஒரு விஷயம். இப்போ இவர் சொன்னோன்னே ரொம்ப பொருத்தமாக இருக்கும், நீ வந்து தாராளமாக அவளை திருமணம் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்ல பொண்ணு, நீ ரொம்ப பாக்கியமாக பாக்கியசாலி ஆகிடுவேன்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் நியாயமாக எங்கே சொல்லியிருக்கணும், நட்டாஷாட்டையோ அவங்க அம்மாட்டையோ சொல்லியிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் அவர் என்ன நட்டாஷாட்ட சொல்லியிருக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, நேராக நட்டாஷா கிட்ட சொல்லலை, நேராக போயிட்டு என்ன பண்ணுறாரு, நட்டாஷாட்டே சொல்ல அவங்க அம்மாட்டே சொல்ல அவங்க அப்பா கிட்ட போயிடுறாரு. ஏன்னா அங்கிருந்து அனுமதி கிடைத்தால் மட்டுமே செயல்படுத்த முடியும் அப்படின்னு. அப்பா வந்து வழக்கமாக தெரியுமே நமக்கு தான், பால் ஹில்ஸில் இருக்க நிக்கலஸ் போல்கான்ஸ்கி, அவர் கத்து கத்துன்னு கத்தி இதெல்லாம் வந்து ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் சும்மா ஒரு, அவர் என்ன நினைக்கிறாருன்னா இன்ஃபேக்சுவேஷன் நினைக்கிறார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீயும் அந்த பொண்ணு இப்படி இருந்தால் அப்புறம் இதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நீ எல்லாம் வெளிநாடு போகணுன்னா இப்போ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னோடனே இவன் யோசிக்கிறான், சரி ஒரு வருஷம் கழித்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு ஆண்ட்ரூ. சொல்லிவிட்டு மேரிட்ட சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ தான் நட்டாஷா வீட்டுக்கு வராரு. இப்பயும் நட்டாஷா கிட்ட சொல்லலை, நட்டாஷாவோட அம்மா கிட்ட போய் சொல்கிறாரு. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷன்றாங்க. அம்மா சந்தோஷம்னு சொன்னால் கூட பல இடங்களில் அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்து அவங்க பெருமூச்சு விடுறதாகவும் வருத்தப்படுவதை போல பார்ப்பதாகவும் அங்கங்கே கோடிட்டு சொல்லிட்டு வர்றார். இது கதைக்குள் பின்னால் இதனால் வேறு ஒரு பூதம் கிளம்புமா, இல்லை இது ஒரு வ வழக்கமாக ஒரு ஒரு அம்மாவுக்கு கடைசி குட்டி மேலே ஒரு ஆசை இருக்கும், அந்த கடைக்குட்டியும் கிளம்பி போக போகிறாளேன்ற வருத்தத்தினால இதை சொல்ல வராரா அப்படிங்கிறது கதை போக போக அடுத்தடுத்த புத்தகங்களில் தான் நமக்கு தெரிய வரும். இப்போ ஆண்ட்ரூ வந்து நட்டாஷா கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆனாலும் அவர் வந்து நட்டாஷா கிட்ட சொல்லிவிட்டு ஒரு வருஷம் ஆகும் நம்ம கல்யாணத்துக்கு, இது ஒரு நிச்சயதார்த்தம், ஆனால் அந்த நிச்சயதார்த்தத்தை வெளியில் யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அந்த குடும்பம் சம்மதிச்சிடுறாங்க. வெரா பெர்கோட போனனால சோனியா நட்டாஷா, அம்மா, அப்பா. இங்கே வந்து அடிக்கடி ஆண்ட்ரூ வர்றாரு. இவங்க நல்லா பழக ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த கண்ணியத்தை கையில் முத்தமிடுறதை தாண்டி அவர் எதுவுமே பண்ணல. வழக்கமாக எல்லாருக்குமே கையில் முத்தமிடுறது அவங்களுடைய நாட்டு பண்பாடு அப்படிங்கிறனால அதை மட்டும் எல்லாரிடமும் எப்படி நடந்து கொள்கிறாரோ நடந்து கொள்கிறாரோ அதே போலத்தான் நட்டாஷாவிடமும் அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிறகு அவர் வெளிநாடு போகிறேன்னா ரொம்ப துக்கப்படுது. சின்ன பொண்ணு தான் இல்லையா, ரொம்ப அவரால் தாங்கவே முடியல. இவராலேயும் இந்த முப்பது வயசு ஆயிருந்தாலும் கூட, முப்பதுன்றது பெரிய வயசு இல்லை, ஆனால் பதினாலு வயசு முப்பது வயசுங்கிறதுனால அது ஒரு பெரிய இது, பதினாறு வருட வித்தியாசம் இல்லையா. அதனால் அவர் வந்து சொல்லி சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இது கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த பொண்ணு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை சமாதானப்படுத்திக்கிறா. இப்போ கதை, இந்த புத்தகத்தோட முடிவில் கதை எங்கே முடிக்கிறாங்க அப்படின்னா, முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், மேரி பொல்கான்ஸ்கியா இருக்காங்கல்ல, ஆண்ட்ரூவோட தங்கச்சி, அவங்களுக்கு வந்து ஜூலி குராக்கின் குராக்கினான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. லெட்ரு எழுதுவாங்க, அந்த லெட்டர் கூட அவங்க அப்பா படிப்பாங்க அப்படின்லாம் சொன்னோம்ல. இப்போ வந்து அந்த லெட்டரை வந்து இவ எழுதுறா. அதுக்கு முன்னாடி வந்து இந்த அப்பா ரொம்ப கோவமாக இருக்கார் நிக்கலஸ். மேரியை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கார். மேரிக்கு பிடிச்சது என்ன, அந்த கடவுளின் குழந்தைகள்னு வருவாங்கல்ல, அந்த ஒரு ஒரு தனி குழு நம்ம படி முன்னாடியே படிச்சிருக்கோம் அவங்க. அதுக்கப்புறம் வந்து குட்டி, அந்த குட்டி பையன், இவங்க ரெண்டு பேர் தான் அவளோட உலகம். அப்புறம் மதம், இது மூணையும் டீஸ் பண்ணுறதே அவரோட வேலையாக வச்சு அவளை வந்து துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். அவர் நான் அவரால் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுனால பண்ணுறாரா, பிடிச்சி பண்ணுறாரா, பிடிக்காம பண்ணுறாரான்றது நமக்கு தெரியல. ஆனால் மேரி வந்து அதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாங்க, கடவுளின் பெயரால் பொறுத்து கொள்கிறாள் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போது ஒரு லெட்டர் எழுதுறா. அதில் வந்து எல்லாம் எழுதும்போது அவள் எழுதுறா அந்த ஜூலிக்கு, என்னோடய அண்ணன் வந்து இந்த மாதிரி அங்கே இருக்க ஏதோ ஒரு பொண்ணு, ஏதோ ஒரு பேர் நட்டாஷான்னு சொல்கிறாங்களே, அந்த பொண்ணை வந்து திருமணம் செய்து கொள்ள போவதாக சொல்கிறான். அதெல்லாம் நடக்கவே நடக்காது, எங்கள் அண்ணன் இன்னும் துக்கத்துலேருந்து மீளவே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப இமோஷனாக எழுதுவாள். இப்போ அடுத்த இது என்னென்னா, வெளிநாடு போய் ஆறு மாதம் ஆன பிறகு நம்மளோட ஆண்ட்ரூ போல்கான்ஸ்கி மேரி போல்கான்ஸ்கியாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதில் எல்லா உண்மையும் சொல்கிறார். இந்த மாதிரி உண்மை தான், நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அந்த பொண்ணை தான் நான் திருமணம் செய்துக்க போகிறேன், அப்பாட்ட பேசுகிறதுக்கு தான் வந்தேன், அப்பா நான் உங்ககிட்ட ஏன் சொல்லலைன்னா நீ எனக்கு சப்போர்ட்டிவாக போய் பேசுகிறேன்னா அப்பா ஓ மேலே கோவப்பட்டுருவார், ஏற்கனவே அவரோட நீ இருக்கிறதே கஷ்டம்னு எனக்கு தெரியும், அதனால தான் உன்னை காப்பாற்றுவதற்காக நான் சொல்லலை அப்படின்னோடனே இப்போ இதை போய் அப்பாட்ட சொல்லி என்ன சொல்கிறாருன்னு பாரு அப்படின்னோடனே இப்போ போய் அவன் மறுபடியும் சொன்னால் கற்று கத்துன்னு கத்துவார். நான் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க சொல்லு, நான் செத்து போயிடுவேன், செத்ததுக்கப்புறம் சேர்ந்து இருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி அவர் கத் கத்துறாரு. இதையும் மேரி பொறுத்துக்கிறா. இப்போ இந்த பக்கம் ஆண்ட்ரூவுக்கும் நட்டாஷாவுக்கும் திருமணம் நடக்குமா இல்லை வந்து நடக்காதா அப்படிங்கிறது தெரியல. அப்பா வந்து சம்மதம் சொல்லவில்லை, அந்த குடும்பம் சம்மதம் சொல்லி இருக்கிறது, அந்த பெண் தயாராக இருக்கிறாள், ஆண்ட்ரூவும் விருப்பத்தோடு இருக்கிறார். இதோட நம்மளுடைய பகுதி இரண்டினுடைய புத்தகம் ஒன்று நிறைவடைகிறது. இதை வந்து மொத்தம் பதினஞ்சு புத்தகங்கள், அதை நூல் அப்படின்னு சொல்லாங்க, நூல் ஒன்று ரெண்டு மூணுன்னு. அதன்படி பார்த்தா இப்போ நம்ம பார்த்தது பகுதி இரண்டு, புத்தகம் ஒன்று, நூல் ஆறு. சரிங்களா? இதில் எதுவும் குழப்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் கதை நகர்ந்திருக்கு. அதை மீறியும் ஏதாவது குழப்பம் இருந்தால் வழக்கம் போல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில், அதாவது அடுத்த புத்தகம், புத்தகம் இரண்டு, பகுதி இரண்டு, புத்தகம் இரண்டு, நூல் ஏழில் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.